ஒன்டாரியோவின் பிரம்ப்டனைச் சேர்ந்த இருவர் கார் திருடப்பட்டதாக பொய் கூறி மோசடி ஒன்றை மேற்கொள்ள முயன்றுள்ளனர். இது ஒரு சிக்கலான மோசடி திட்டம் என போலீசார் அழைக்கின்றனர். கடந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டு அன்று மாலை மிசிசாகா பகுதியில் கார் திருடுதல் பற்றி தங்களுக்கு ஒரு முறைப்பாடு கிடைத்ததாக ஒன்டாரியோ மாகாண போலீசார் தெரிவித்தனர். கார் விபத்துக்கு பிறகு இரண்டு சந்தேக நபர்கள் ஒரு துப்பாக்கியுடன் தங்கள் வாகனத்தை திருடி சென்றதாக முறைப்பாடு அளித்த நபர் கூறினார். விசாரணைக்கு பிறகு அந்த கதை பொய்யானது என போலீசார் கண்டுபிடித்தனர். அத்துடன் கார் கடத்தலும் நடக்கவில்லை என போலீசார் கண்டறிந்தனர். இது மோசடி செய்யும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இதனையடுத்து முப்பத்தெட்டு வயதான ராஜி சர்மா மற்றும் நாற்பது வயதுடைய மீரஜ் டான்டன் ஆகியோரை கைது செய்தனர். இந்த நிலையில் குறித்த இருவர் மீதும் ஐயாயிரம் டாலர் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.